உள்ள நாடாகும். ஆசியாவிலேயே பரப்பளவில் மிகப்பெரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஜெப விண்ணப்பம். தினமொரு தேசம் சீனா. சீனா என்று பொதுவாக அழைக்கப்படும் சீன மக்கள் குடியரசு கிழக்காசியாவில் உள்ள நாடாகும். ஆசியாவிலேயே பரப்பளவில் மிகப்பெரிய நாடான சீனா உலகில் ரஷ்யா, கனடா ஆகிய நாடுகளுக்கு அடுத்தபடியாக பரப்பளவின் படி மூன்றாவது பெரிய நாடாகும். தேசம் செழிப்புள்ள ஒற்றுமையான தேசமாக மாற ஜெபிப்போம். சீன மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ஐம்பத்தி ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு. இந்த மக்கள் யாவரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளவும் தேசம் சந்தோஷம் சமாதானமுள்ள தேசமாக மாற ஜெபிப்போம். தேசத்தின் தலைவர்கள் நீதி தவறாதபடி நல்லாட்சி நடத்தும்படியாக, மக்கள் நலன் கருதி மக்களுக்காகவே சேவைகள் செய்யும்படியாக நீதித்துறைகள், பாதுகாப்பு துறைகள், வைத்திய துறைகள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிப்போம். சீன தேசத்தின் அரசியல் அதிபர் சி ஜின்பிங், தலைவர் ஜாவோ லெஜி, மகாநாட்டு தலைவர் வாங் யுனிங், மேற்பார்வை இயக்குனர் லியூ ஜிங்குவோ, தலைமை நீதிபதி ஜாங் ஜூன் ரோட்டரேட்டர் ஜெனரல் இங் யோங், துணைத் தலைவர் ஹான் ஜெங், மிலிட்டரி மக்கள் விடுதலை மக்கள் ஆயுதப்படை போராளிகளின் இராணுவ தலைவர் ஜி ஜின்பிங் இவர்களுக்காக ஜெபிப்போம். சீன தேசத்தின் மதங்களான சீன நாட்டுப்புற மதம் எழுபத்தி மூன்று தசம் ஐம்பத்தி ஆறு வீதம், பௌத்தம் பதினைந்து தசம் எண்பத்தி ஏழு வீதம், தாவோசியம் நாட்டு பிரிவுகள் மற்றும் பிற மத அமைப்புகள் ஏழு தசம் ஆறு வீதம், கிறிஸ்தவம் ரெண்டு தசம் ஐம்பத்தி மூன்று வீதம், இஸ்லாம் பூஜ்ஜியம் தசம் நாற்பத்தி ஐந்து வீதம். கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் அவரை அறிந்து கொள்ளவும் ஜெபிப்போம். வடக்கு சீனாவின் கடந்த வாரம் ஹேபே மாகாணத்தில் உள்ள ஒரு முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். இது போன்ற விபத்துக்கள் ஏதும் ஏற்படாதபடி ஜெபிப்போம். சீனாவில் நிமோனியா தொற்று வேகமாக பரவி வருவதாக செய்தி வெளியான நிலையில் ஏனைய நாடுகளுக்கு பரவாது தடுக்கப்பட ஜெபிப்போம். சீனாவும் பாகிஸ்தானும் கூட்டு இராணுவ பயிற்சிகளை நடத்துவது மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் சீனாவிடமிருந்து நவீன ஆயுதங்களையும் பெரிய அளவில் வாங்குகிறது. இதன் நிமித்தம் கலவரங்கள் வெடிக்காதபடி ஜெபிப்போம். சீனாவில் நான்கு சுற்றுலா படகுகள் ஆற்றில் கவிழ்ந்து படகில் பயணம் செய்த எண்பத்தி நான்கு பேர் நீரில் மூழ்கினர். இந்த விபத்தில் பத்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். மேலும் எழுபது பேர் காயத்துடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளனர். இதில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளது. இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. விபத்துக்கள் தடுக்கப்பட ஜெபிப்போம். சீனா மற்ற நாடுகளுடன் சமாதானத்தை ஏற்படுத்திக் கொள்ளவும் எல்லைப்புறங்களில் சமாதானம் ஏற்படவும் ஜெபிப்போம். சீனா தரமான பொருட்களை உற்பத்தி செய்யவும் தரமான பொருட்களை ஏற்றுமதி செய்யவும் மனித நேயத்துடன் நடந்து கொள்ள ஜெபிப்போம். சீனாவில் அடிக்கடி மழை, வெள்ளம், பூமி அதிர்ச்சி, சூறாவளி, புயல், காற்று தீ இவற்றால் மக்கள் கொத்தாக அழிந்து போகும் சூழ்நிலை மாற ஜெபிப்போம். சீன தேசத்தில் எய்ட்ஸ், அப்போலோ, டெங்கு, மலேரியா பல வகையான வைரஸ்களுக்கு மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட நோயிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிப்போம். போதை வஸ்துக்கும் உலக காரியங்களுக்கும் தீவிரவாதங்கள் வன்முறைகளில் ஈடுபடும் சீன மக்கள் வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்பட மனமாற ஜெபிப்போம். சீன தேச வாலிபர்கள், குடும்ப தலைவர்கள் மத்தியில் குடிவெறி, போதை வஸ்துக்களை தூண்டுகிற ஆவிகள், சிறுவர்கள் வாலிபர்கள் நடுவில் ஆபாசங்களை தூண்டுகிற ஆவிகள் அழிக்கப்பட ஜெபிப்போம். தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பான பாவங்கள், அருவருப்பான காரியங்களில் இருந்து தேசம் விடுவிக்கப்பட ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்ப ஜெபிப்போம். சீன தேசம் வெள்ளப்பெருக்கு மற்றும் புயல், சூறாவளி, பூமி அதிர்ச்சி, காட்டுத்தீ ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட தேசம். மேலும் வறுமை, ஊழல் மற்றும் காலநிலை மாற்றம் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. கர்த்தர் தாமே சகல ஆசீர்வாதங்களால் தேசத்தை நிரப்பும்படியாக ஜெபிப்போம். தேசத்தின் சபைகள், மிஷனரிகள், ஊழியர்களின் பாதுகாப்புக்காக தேசம் முழுவதும் சுவிசேஷங்கள் சென்றடையும்படியாக சுவிசேஷ வாசல்கள் திறக்கப்பட எல்லா மொழிகளிலும் சுவிசேஷம் கிடைக்கும்படியாக இன்னும் அநேக ஊழியர்கள் எழும்பும்படியாக ஜெபிப்போம். இந்த விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காகவும் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.